ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mahanadi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிவின் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. காவேரி, நீ வந்து விஜய் பக்கம் தான் போறியா? உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? எனக்கு மட்டும் இல்லை, பசுபதியும் ராகினியும் சேர்ந்து கூட அவங்க வந்து உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உனக்கு தெரியுமான்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி திரும்பி பார்க்க ட்ரை பண்ணுறாங்க. உடனே நிவின் சொல்கிறாங்க, நீ திரும்பி பார்க்கலாம் ட்ரை பண்ணாத, அவங்களுக்கு உனக்கு விஷயம் தெரியுன்ற விஷயமே வந்து தெரியக்கூடாது. நீ இப்போ என்ன பண்ணுறியோ அதை நீ பண்ணுன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நீ கவலைப்படாத, உனக்கு துணையாக தான் நான் இருக்கேன்ல, எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன பண்ணுறது நிவின், எனக்கு எதுவும் புரியல, கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நிவின் வந்து காவேரிக்கு உதவி பண்ணுறதுக்காக வராங்க. அங்கே வந்து நிவின் நிற்கிற மாதிரியும் அந்த இடத்துல காவேரி போயிட்டு பேசுகிற மாதிரி இருக்கு. இதை உடனே ராகினியும் பசுபதியும் பார்த்துட்டு, என்ன இது, காவேரி உஷாராயிட்டாளா, இல்லை நிவினை பார்க்க தான் காவேரி வந்தாளா, என்ன ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவளுக்கு கண்டிப்பா விஷயம் தெரிஞ்சிருக்கும், இவ நம்மளை விட 100 மடங்கு கில்லாடி, அதனால இவகிட்ட நம்ம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். இன்னைக்கு மாட்டலைன்னா என்ன, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த விஜய் நம்ம கிட்ட மாட்டாத போயிடுவானா? அப்படி இல்லை காவேரிக்கு நம்ம ஏதாவது ஒரு ஆபத்தை வர வச்சா கண்டிப்பா விஜய் அப்ப வெளியே வந்து தானே ஆகணும். ஏன்னா விஜய்க்கு காவேரி மேல அவ்வளோ உயிரா இருக்காரு, அதனால இந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு பசுபதி அடுத்த கட்ட திட்டமா நம்ம காவேரியை வந்து கடத்துறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சா விஜய் என்ன செய்வாங்கங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.